வணக்கம் மாணவர்களே. ஆறாம் வகுப்பு இயல் நான்கு கல்விக்கண் திறந்தவர். இயல் நான்கு ஆரம்பத்திலிருந்து நாம் எதை பற்றி பார்த்துக் கொண்டிருக்கிறோம்? கல்வியின் முக்கியத்துவத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மூதுரையில் மன்னனை விட யார் சிறந்தவன்? மன்னனை விட கற்றோன் சிறந்தவன், கற்றோனுக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு என்பதை பார்த்தோம். அடுத்த பாடத்தில் துன்பத்தையே வெல்கின்றது கல்வி என்பதை பார்த்தோம். அதில் கல்விக்கு மிகவும் முக்கியமானது கவனித்தல், கவனித்ததை செயல்படுத்துதல் என்ற திறனை பார்த்தோம் அல்லவா? இக்கதையில், அதாவது இந்த இந்த பாடத்தில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்? கேள்வியும் தேடலும். கேள்வியும் தேடலும். ஒரு செயலை செய்வது செய்வதால் அது ஏன், எதற்கு, எப்படி, எதனால் என்று நாம் கேள்வி எழுப்பினால் மட்டுமே அந்த செயலை செய்து முடிக்க முடிப்பதற்கான விடை நமக்கு கிடைக்கும். அவ்விடையை நாம் தேட வேண்டும். தேடல் இருக்கும் ஒவ்வொரு மனிதன் மட்டுமே முன்னேற்றம் அடைய முடியும், சாதனையாளர்களாக முடியும், ஏதேனும் புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்க முடியும். அது மட்டுமல்ல, தேடல் தேடல் இருக்கும் மனிதன் மட்டுமே வெற்றி பாதையை நோக்கி செல்ல முடியும். எனவே கேள்வியை எழுப்புங்கள், அதற்கான விடையை தேடுங்கள். அதை பற்றி ஒரு சிறு கதை வடிவில் பார்ப்போமா? இவர் ஒரு பொறியாளர். பொறியாளர் என்றால் இன்ஜினியர். இவர் இராணுவத்தில் பொறியாளராக பணியாற்றிக் கொண்டிருந்தார். இவர் இராணுவத்தில் பொறியாளராக இருந்தாலும் இவருக்கு நாட்டம் எதில் மீது தெரியுமா? விவசாயத்தின் மீது இவருக்கு நாட்டம் அதிகம், அதாவது ஆசை அதிகம், ஈடுபாடு அதிகம். எதன் மீது? விவசாயத்தின் மீது நாட்டம் அதிகமாக இருந்தது. இவர் விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். இவர் நாட் ஏன் இவர் விவசாயத்தின் மீது நாட்டம் கொண்டார் என்பதையும் பார்ப்போம். விவசாயத்தில் ஏதேனும் புதிய தொழில்நுட்பத்தை புகுத்த வேண்டும், ஏதாவது அதன் ஆராய்ச்சி மேற்கொண்டு விவசாயத்தை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பதை பற்றி இவர் ஆராய்வு மேற்கொண்டார். ஏன் தெரியுமா? இவரோட நாட்டில் இவர் இவர் வாழ்ந்த நாட்டில் ஒரு பகுதி எப்படி இருக்கும் தெரியுமா? நன்றாக செல்வ செழிப்போடு இருந்தது. ஒரு பகுதி எப்படி இருந்தது? செல்வ செழிப்போடு இருந்தது. இந்நாட்டின் மறுபகுதியோ வறண்ட நிலப்பகுதியாக இருந்தது. எந்த ஒரு தாவரங்களையும் வளர்க்க முடியாத நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் இப்பகுதியில் நீர் மிகவும் குறைவாக இருந்தது. தட்பவெப்பநிலை காரணமாக இப்பகுதி வெப்ப மிகுந்த பகுதியாகவும் காணப்பட்டது. அதனால் இப்பகுதி எப்படி இருந்தது? வறண்ட பகுதியாக இருந்தது. ஆஹ் இவருக்கு இந்த செழுமையான பகுதியை பகுதியை போல் இந்த வறண்ட நிலத்தை மாற்ற வேண்டும் அப்படின்ற எண்ணம் இவருக்கு இருந்தது. அதனால் இவர் ஆராய்ச்சி மேற்கொண்டார். இப்பகுதியில் எவ்வாறு நாம் செழுமையாக மாற்ற முடியும் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கான விடையை தேட ஆராய்ச்சி மேற்கொண்டார். யாரோட உதவியோடு தெரியுமா? இதற்கு அரசாங்கமும் அவருக்கு உதவி செய்தது. இவ்வாறு இவர் ஆராய்ச்சி மேற்கொண்டு திடீரென்று இராணுவத்தில் இவருக்கு அழைப்பு ஏற்பட்டது. இங்கு இராணுவத்திற்கு அங்கு சென்று அங்கு பணியாற்ற வேண்டிய பணிகளை செய்து முடித்து மீண்டும் தன் இடத்திற்கு வந்து விவசாயத்தை எவ்வாறு மேம்படுத்தலாம், அந்த இடத்தை எவ்வாறு செழுமைப்படுத்தலாம் என்பதை மீண்டும் ஆராய்ச்சி செய்தார். யார் உதவியுடன்? அவர் நாட்டு அரசாங்கத்தின் உதவியுடன் அவர் என்ன பண்ணினார்? ஆராய்ச்சி மேற்கொண்டார். என்ன ஆராய்ச்சி? இந்த செழுமையான பகுதியை போல் இந்த வறண்ட பகுதியை மாற்ற வேண்டும், இவ்விடத்திலும் இதன் போல் செழுமையாக தாவரங்கள் வளர வேண்டும் என்பதற்கான ஆய்வை மேற்கொண்டார். அவ்வாறு ஆய்வு மேற்கொள்ளும் போது இவர் என்ன நினைத்தார் தெரியுமா? கால்வாய் மூலம் நீரை கொண்டு வந்து இவ்வறண்ட பகுதிக்கு எடுத்து சென்று அந்த இடத்தை செழுமையாக மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். நீரையும் கொண்டு வந்தார்கள். ஆனால் நீர் இவ்விடத்திற்கு வருவதற்கு முன்பாகவே இங்கு காணும் வெப்பத்தின் காரணமாக நீர் வறண்டு விட்டது. நீர் இந்த இடத்திற்கு வரவே இல்லை. வரும் வழியிலே நீர் காய்ந்து விட்டது, வறண்டு போய்விட்டது. சரி, பகலில் தான் இவ்வாறு ஆகிறது. சரி, இரவிலாவது நீரை கொண்டு வரலாம் என்று நினைத்தாலும் அதுவும் முடியவில்லை. ஏன்? மறுநாள் என்ன வரும்? திடீர்னு சூரியன் வரும், வெப்பநிலை மாறும். அந்த வெப்பத்தின் காரணமாக நீர் இங்கு வரவே இல்லை. சரி, தெளிப்பு முறையில் நாம் என்ன செய்யலாம்? இத்தாவரங்களுக்கு நீர் ஊற்றலாம் என்று நினைத்தார். இந்த நீரானது அந்த செடியின் வேருக்கு சென்றதோ இல்லையோ, ஆனால் வெப்பத்தின் காரணமாக காய்ந்து விட்டது. என்ன செய்வது என்றே இவருக்கு புரியவில்லை. ஏதாவது செய்து நாம் என்ன செய்ய வேண்டும்? தாவரங்களை வளர வைக்க வேண்டும். என்ன செய்யலாம் என்று ஆய்வு மேற்கொண்டிருக்கும் போது அவர் வாழ்ந்த பகுதி பின்பகுதியில் ஒரு வறண்ட நிலம் இருந்தது. அந்த வறண்ட நிலத்தில் ஒரே ஒரு மரம் மட்டும் நன்றாக வளர்ந்து வந்தது. இது ஒரு அத்தி மரம். இந்த மரம் மட்டும் எப்படி இவ்வளவு செழுமையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது? இந்த இடத்தில் நீருக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லையே. யாராவது கொண்டு வந்து நீர் இதற்கு ஊற்றுகிறார்களா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. எப்படி இந்த இடத்தில் தாவரம் வளர்கிறது, இந்த செடி எப்படி வளர்ந்தது, இந்த மரம் எப்படி வளர்ந்தது என்று அவருக்கு யோசனையாக இருந்தது. தினமும் வந்து பார்த்தார். சுற்றி இடத்தை சுற்றி சுற்றி வந்தார். எங்கேயாவது நீரின் அடையாளம் இருக்கிறதா, அறிகுறி தெரிகிறதா என்பதையெல்லாம் பார்த்தார். இல்லை, யாராவது நீர் நீர் கொண்டு வந்து இதற்கு ஊற்றுகிறார்களா என்றும் கவனித்தார். எதுவும் இல்லை. சரி, அங்கு வாழ்ந்த பகுதி மக்களிடம் சென்று விசாரிக்கிறார். என்னவே இந்த மரம் எவ்வாறு இவ்வளவு செழிப்பாக வளர்கிறது என்று கேட்டார். இவர்கள் எனக்கு தெரியாதுப்பா என்று கூறிவிட்டார்கள். சரி, இங்கு அங்கிருக்கும் பெண்களிடம் சென்று கேட்டார். அதுவாங்க, அது ஒரு அதிசய மரங்க. இந்த வறண்ட நிலத்துல அத்தி மரம் தான் நல்லா வரும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சு நாங்களும் நிறைய அத்தி மரம் நட்டோம். ஆனா ஒரு மரம் கூட வரவில்லை, ஒரு செடி கூட வளரவே இல்லை. இந்த ஒரு மரம் மட்டும்தான் இருக்கு அப்படியே. இது ஒரு அதிசயமான மரம் தாங்க, தண்ணியே இல்லாம வளருது பாருங்க, நல்லா காயும் காய்க்குது. அதனால இது ஒரு அதிசய மரங்க இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டு என்ன பண்ணிட்டாங்க, சென்று விட்டார்கள். ஆனால் இவருக்கு இதெல்லாம் அதிசய மரம் கிடையாது, இதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது, இந்த காரணத்தை நாம் கண்டுபிடித்தாக வேண்டும் என்று நினைத்து இம்மரத்தையே அவர் தினமும் வந்து வந்து பார்த்து கொண்டிருந்தார். அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் ஒரு நாள் சில பேர் வந்து என்ன செய்தார்கள் தெரியுமா? இவ்விடத்தில் குழியை வெட்டினார்கள். அவர் வந்து ஏன் இவ்விடத்தில் குழி வெட்டுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு இவர்கள் என்ன கூறினார்கள் தெரியுமா? இங்கே பூமிக்கு அடியில் ஒரு நீர் குழாய் செல்கிறது. என்ன செல்கிறது? நீர் குழாய் செல்கிறது. அந்த நீர் குழாயில் நீர் கசிந்து கொண்டிருக்கிறது, உடைப்பு ஏற்பட்டு விட்டது, அதனால் நீர் கசிந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். உடனே அவர் உன்னிப்பாக அந்த இடத்தை கவனித்தார். அப்படி கவனிக்கும் பொழுது அந்த மரத்தின் வேர் இந்த நீர் குழாயை சுற்றி வளைத்திருந்தது. அதற்கு தேவையான நீரை இந்த கசிந்து கொண்டிருக்கும் இடத்திலிருந்து எடுத்துக்கொண்டது. இப்பொழுது அவருக்கு புரிந்தது, நீர் சிறிதளவு வேருக்கு சென்றாலே போதும், அது தனக்கு தேவையான நீரை எடுத்துக்கொண்டு செழிப்பாக வளரும் என்பதை புரிந்து கொண்டார். ஆராய்ச்சி இப்பொழுது மேற்கொள்கிறார். குறைந்த நீரில் எவ்வாறு நம் தாவரங்களை வளர்ப்பது என்பதை ஆராய்ச்சி மேற்கொண்டார். அவ்வாறு ஆராய்ச்சி பல ஆண்டுகள் இவருடைய ஆய்வு தொடர்ந்து இருந்தது. இந்த ஆய்வின் முடிவில் அவருக்கு கிடைத்த முறைதான் என்ன முறை தெரியுமா? சொட்டு நீர் பாசனம் என்ற முறையை கண்டுபிடித்தார். யார்? அந்த பொறியாளர் இந்த சொட்டு நீர் பாசனத்தை கண்டுபிடித்தார். இதன் மூலம், இந்த சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் நீரின் பற்றாக்குறை தீர்ந்தது. அவர் நாடு செல்வ செழி, அதாவது செழிப்பாக வளர்ந்தது. இந்த சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் நிறைய நன்மைகளும் கிடைத்தது. களை செடிகள் வளரவில்லை, நீரின் பற்றாக்குறை தீர்ந்தது, நீர் சிக்கனமாக செலவழிக்க நீர் சிக்கனமாக செலவழிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, மகசூலும் நன்றாக கிடைத்தது. இந்த முறையை பார்த்தார்கள். உலகில் இருக்கும் அனைத்து விவசாயிகளும் அனைத்து நாடுகளும் இம்முறையை பயன்படுத்தினார்கள். இதனில் மேலும் பல தொழில்நுட்பங்களை புகுத்தி பல நுண் சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு முறை பாசனம், இவ்வாறாக பல பாசன முறைகளை இதன் பிறகு கண்டுபிடித்தார்கள். இப்பொழுது விவசாயத்தில் இதை பயன்படுத்தி மகசூல் நன்றாக பெற்று பெற்றதால் விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இம்முறையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
எதன் முறையை? இந்த சொட்டு நீர் பாசன முறை. கால்வாய் மூலம் நீர் பாய்ச்சினால் நீரின் தேவை அதிகமாக இருந்தது. ஆனால் சொட்டு நீர் பாய்ச்சும் பொழுது நீர் சிக்கனமாக செலவழிக்கப்பட்டு மகசூலும் நன்றாக கிடைத்தது. இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். அது மட்டுமல்ல, பல தொழில்நுட்பங்களும் இதில் வந்துவிட்டது. இதை கண்டுபிடித்தவர் யார் தெரியுமா? சிம்சாப்லஸ் அப்படின்றவர் தான் இம்முறையை, அதாவது சொட்டு நீர் பாசன முறையை கண்டுபிடித்தவர். இவர் தான் அத்தேடலை தேடி இதை கண்டுபிடித்து உலகிற்கு அளித்தவர். இவர் பெயர் என்ன? சிம்சாப்லஸ். இதே போல்தான் நீங்களும் என்ன செய்ய வேண்டும்? இப்போது உதாரணமாக உங்களுக்கு ஏதேனும் ஒரு பாடம் கடினமாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோமே. அப்பாடம் ஏன் கடினமாக இருக்கிறது, இதை நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் கேள்வி எழுப்புங்கள். அதற்கான விடையை தேடுங்கள். அப்பொழுது தேடி அதனுடைய விடையை கண்டுபிடித்து விட்டால் அப்பாடம் எதனால் கடினமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வீர்கள். அதற்கு பிறகு அப்பாடம் நமக்கு எளிமையான முறையில் வந்துவிடும், கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது பாடத்திற்கு செல்லலாம். கல்விக்கண் திறந்தவர் இவர் யார்? காமராஜர். இவர் எங்கு பிறந்தார் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு விருதுநகரில் குமாரசாமி என்பவருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் இவர் மகனாக பிறந்தார். இவர் ஆரம்ப பள்ளி படிக்கும் பொழுதே இவருடைய தந்தையார் என்ன காலமாகிவிட்டார், அதாவது இறந்து விட்டார். இவர் ஆரம்ப பள்ளியிலேயே பள்ளி படிப்பை நிறுத்தி கொண்டார். ஏன்? வறுமையின் காரணமாக. இவர் தன் மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். அங்கு வாழ்க்கை பாடத்தை அனுபவம் மூலம் கற்றுக்கொண்டவர். இவர் ஒன்பது ஆண்டுகள் நம் நம் நாட்டின் முதலமைச்சராக பணியாற்றினார். இவர் முதலமைச்சராக இருந்த காலமும் நம் பொற்காலமாக இருந்தது. இவருடைய ஆட்சி ஒரு நல்லாட்சியாக இருந்தது. இவர் விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆறு முறை என்ன சிறை சென்றிருக்கிறார். ஆறு முறை இவர் எங்கு சென்றார்? சிறை சென்றுள்ளார். எதற்காக? விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக. அதாவது ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், இந்த மாதிரி ஒரு போராட்டங்கள்லாம் நடந்தது அல்லவா ஆங்கிலேயர்கள் காலத்தில். அந்த போராட்டத்தில் இவர் கலந்து கொண்டு ஆறு முறை சிறை சென்றார். ஒன்பது ஆண்டுகள் சிறையில் தன் வாழ்நாளை கழித்தார். அதுக்கப்புறம் பிறகு இவர் முதலமைச்சராக இருந்தார். எத்தனை ஆண்டு தெரியுமா? ஒன்பது ஆண்டு காலங்கள் இவர் முதலமைச்சராக இருந்தார். இவரை கல்விக்கண் திறந்தவர் என்று யார் தெரியுமா இவரை பாராட்டினார்? ஈ வே பெரியார் அவர்கள். இவர் பெரியார். இவர்தான் காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என்று பாராட்டினார். இவரை ஏன் கல்விக்கண் திறந்தவர் என்று பாராட்டினார் என்பதை பற்றி தான் நம்ம இப்பாடத்தில் பார்க்க போகிறோம்.
இவர் மேலும் என்ன கூறினார் தெரியுமா? கடுமையான உழைப்பே மக்களை வறுமையிலிருந்து மீட்கும். என்ன கூறினார்? கடுமையான உழைப்பே மக்களை வறுமையிலிருந்து மீட்கும். சமதர்ம சமுதாயம் மலர வன்முறை தேவையில்லை. அதாவது உலகத்து மக்கள், அதாவது சமுதாயத்துல எல்லாரும் சமமா இருக்கணும்னா சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கக்கூடாது. அனைவருக்கும் எதுதான் போதும்? கல்வியும் உழைப்புமே போதுமானது. சண்டை சச்சரவுலாம் இருக்காம கல்வியும் உழைப்பும் போதுமானது என்று இவர் கூறினார். அது மட்டுமல்ல, பணம் இருந்தால்தான் நாலு பேர் மதிப்பார்கள் என்றால் அந்த மானங்கட்ட மரியாதை எனக்கு தேவையில்லை என்று கூறி அதே போல் வாழ்ந்தவர். இவர் முதலமைச்சராக இருந்தார் அல்லவா? இவர் இருக்கும் இருந்த போது இவரிடம் என்ன சொத்து இருந்தது தெரியுமா? வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான் இவர் வைத்துக் கொண்டிருந்தார். நான்கு சட்டைகள், ஒரு சில சட்டைகள், புத்தகங்கள், நூத்தி ஐம்பது ரூபாய், இது மட்டும்தான் இவருடைய சொத்தாக இருந்தது. அப்பொழுது பாருங்கள், இவர் பணத்தின் மீது மதிப்பு வைத்ததில்லை. எதன் மீது? நாட்டில் தொண்டாற்ற வேண்டும், நலத்திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பதிலே இவருடைய கவனம் முழுவதும் இருந்தது. அது என்னென்ன நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறார் தெரியுமா? நீர்ப்பாசன திட்டம். அதாவது விவசாயிகளுக்கு நீர் தேவையில்லவா, அதற்கு பல அணைக்கட்டுகள் கட்டினார். என்னென்ன அணை கட்டினார் ஒரு சிலது பார்க்கலாமா? சாத்தனூர் அணை, மேட்டூர் அணை, வைகை, அமராவதி, மணிமுத்தாறு என்று பல அணைக்கட்டுகளை இவர் கட்டினார். அணைக்கட்டு என்றால் என்ன தெரியுமா? டேம். நீங்க போயிருப்பீங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த டேமுக்கெல்லாம் போயிருக்கீங்களா? அந்த அணைக்கட்டுக்கு போயிருக்கீங்களா? இதை இதை யாரோட ஆட்சி காலத்துல வந்தது? காமராஜர் ஆட்சி காலத்துல வந்தது. இது மட்டுமல்ல, மேலும் விவசாயிகளுக்கு நன்மை புரிந்தார். அதுக்கு பிறகு மக்களுக்கு வேலை வாய்ப்பு நிறைய கிடைக்க வேண்டும், வறுமையை போக்க வேண்டும் அப்படின்றது ஒரு காரணத்தினால் எதை கொண்டு வந்தா தெரியுமா? நிறைய தொழிற்சாலைகளை தொடங்க தொடங்கினார். அதாவது இவரோட ஆட்சி காலத்தில் நிறைய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டது. உதாரணமாக என்னென்ன? சிமெண்ட் தொழிற்சாலை, காகித தொழிற்சாலை, அதன் பிறகு ரயில் பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலை, கிண்டி தொழில்நுட்ப பூங்கா, இப்படி பல தொழிற்சாலைகள் இவருடைய ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது. பாடத்திற்குள் செல்வோம். கல்வி கண் திறந்தவர். கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. என்னது கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறுகிறது? பழங்காலத்துல எந்த கல்வி முறை இருந்தது? குருகுல கல்வி முறை. என்ன முறை? குருகுல கல்வி முறை. இந்த குருகுல கல்வி முறை என்ன? ஆசிரியரும் மாணவர்களும் ஒரு இடத்தில் தங்குவார்கள். மாணவர்கள் ஆசிரியருக்கு பணிவிடைகள் செய்து அவர் கற்றுக் கொடுப்பதை நன்கு கற்றுக்கொள்வார்கள். ஆனால் இங்கேயே தங்கி ஆசிரியரும் அங்கே இருப்பார், மாணவர்களும் அங்கே இருப்பார்கள். அங்கே கற்றுக்கொண்ட பின்புதான் அது ஓராண்டு காலமோ ஈராண்டு காலமோ கற்றுக்கொண்ட பிறகுதான் தன் வீட்டிற்கே செல்வார்கள். இது குருகுல கல்வி முறையாக இருந்தது. அதன் பின்பு ஆசிரியர் வீட்டுக்கு மாணவர்கள் செல்வார்கள், ஆனால் உடனே வீட்டுக்கு திரும்பி விடுவார்கள். அந்த தினமும் செல்வார்கள், தினமும் வீட்டுக்கு சென்று வருவார்கள். இம்முறை பின்பற்றப்பட்டது. அதன் பிறகு ஆசிரியர் ஒரு இடத்திலே பொதுவான ஒரு இடத்திற்கு வந்து விடுவார், மாணவர்களும் அவ்விடத்திற்கு வந்து விடுவார்கள். அதுதான் தற்போதைய பள்ளி. அதுதான் தற்போது பள்ளிகள் ஆக இப்ப செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பள்ளிகளை உருவாக்கியவர், அதாவது நிறைய பள்ளிகளை திறக்க செய்தவர் யார் தெரியுமா? அவரை பற்றி தான் இப்பொழுது இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. தொடக்கத்தில் ஆசிரியர் வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். பிறகு நாள்தோறும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கற்றனர். அதன் பிறகு பொதுவான ஒரு இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கற்பித்தனர். இவையே இன்றைய பள்ளிக்கூடங்களாகும். முன்பு ஒரு சில ஊர்களில் மட்டுமே பள்ளிகள் இருந்தன. இன்று பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இத்தகைய கல்வி புரட்சிக்கு வித்திட்டவரை பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். ஒரு நாள் இந்த சிறுவர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஆடு மேய்த்து கொண்டிருந்தார். சிறுவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தனர்? ஆடு மேய்த்து கொண்டிருந்தனர். அவ்வழியாக இவர் மகிழுந்திலிருந்து இறங்கி, மகிழுந்து என்றால் என்ன தெரியுமா? கார். இந்த மகிழுந்து மகிழுந்திலிருந்து இறங்கி சிறுவர்களை அழைத்து, நீங்க பள்ளிக்கூடம்னா போகலையா என்று கேட்டார். அதற்கு சிறுவர்கள், பள்ளிக்கூடமா, அதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல அப்படின்னு பதில் கூறினார்கள். உடனே பள்ளிக்கூடம் இவ்வூரில் வந்தால் நீங்க எல்லாம் பள்ளிக்கு செல்வீர்களா என்று கேட்டார். உடனே ஓ செல்வோமே என்று இவர்கள் பதில் கூறினார். இவர் அதிகாரியிடம் கூறினார். இவர் இவருடன் ஒரு அதிகாரி வந்தார் அல்லவா, அந்த அதிகாரியிடம் இவ்வூரில் பள்ளியை திறக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறினார். நிகழ்வு ஒன்று, சிறுவர்கள் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தனர். அவ்வழியாக நான்கு சக்கர வாகனம் ஒன்று அங்கே வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினார். என்னடா தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா என்று அவர் கேட்டார். பள்ளிக்கூடமா, அதெல்லாம் எங்க ஊரில் கிடையாது என்றனர் சிறுவர்கள். அப்படியா, உங்க ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தா நீங்க எல்லோரும் படிப்பீர்களா என்று கேட்டார் அவர். ஓ படிப்போமே என்றனர் சிறுவர்கள். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் அவர். மீண்டும் பாடத்தை, மீதி இருக்கும் பாடத்தை நாளை பார்ப்போம். நன்றி.
ஆன்லைன் பாடங்களை தினமும் பெற கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். எங்களுடைய பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி.